எல்லாமே சாப்பிடும்போது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்வீட்னஸ்க்கும் அந்த நல்ல ஃப்ளஷ்ஷை ஒர்க் வர்றதுக்கும் வந்து நமக்கு வந்து இந்த பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபருங்கிற நியூட்ரியன்ட் வந்து பயங்கரமாக ஹெல்ப் ஆகும். அதனால தான் இந்த பேட்டன்ட் காலிங்கிற ப்ராடக்ட் நம்ம தமிழ்நாடுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது. இயற்கை உரம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்கள் வந்து ஒரு மைனிங் கம்பெனி. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தரையிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கீழே போய் அங்கே வந்து இருக்கிற மே நேச்சுரல் மினரல்ஸ், அந்த மினரல்ஸ் வந்து நாங்கள் எடுத்து அது வந்து நாங்கள் மைன் பண்ணி இங்கே ப்யூரிஃபை பண்ணி ஆஸ் எ ஃபெர்டிலைசராக நாங்கள் கொண்டு வரோம். இதில் எந்த விதமான கெமிக்கல் ரியாக்ஷனோ இல்லைன்னா ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இன்வால்மெண்ட்டோ எதுவும் கிடையாது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடிசியா கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிறதுனால நிறைய ஸ்டால்ஸ் வந்து விவசாயம் சம்மந்தமாக ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம விசிட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு பர்சனலாக வந்து இதை வந்து விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஐடியா வந்து இந்த ஸ்டாலில் வந்து வந்திருக்கோம். கே ப்ளஸ் எஸ் ஃபெர்டிலைசர்ஸ் தாங்க. இது வந்து ஒரு உரம் தான். இவங்க வந்து உரம் வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் உரம் தயாரா தயாரிக்கிறாங்க. சாதாரண பஞ்சகாவியாலேருந்து கிட்டத்தட்ட கடல் பாசி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜெர்மனி நாட்டில் இருக்கக்கூடிய பூமியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் அடியில் இந்த மாதிரி பாறை இருக்குங்க. இந்த பாறைக்குள்ள தான் வந்து சத்தான தாதுக்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதிக மினரல்ஸ் இது எல்லாமே வந்து இந்த கல்லுக்கும் அடியில் ரெண்டு கிலோமீட்டர் கீழே தான் இருக்குது. அங்கே அதை தான் வந்து ஒரு அடித்தளமாக எடுத்து அதுலேருந்து தான் இந்த உ உரமே வந்து தயார் பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் உங்களோட விவசாய நிலத்துல வந்து நீங்கள் இப்போ வெஜிடேபிள் போடுறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிர் வைக்கிறோம், எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். ப்ளஸ் வந்து தமிழ்நாட்டு லெவலில் நிறைய ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதை பற்றி ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்களை நம்ம நேயர்களுக்கு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க சார்.
என் பேர் டாக்டர் சத்யா. நான் வந்து இங்கே கே ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற ஃபெர்டிலைசர் மேனு ப்ரொடியூசிங் கம்பெனியில் as a head of agronomy நான் வேலை செய்கிறேன். நான் வந்து துபாய் ஆஃபீஸ்லேருந்து கே ப்ளஸ் எஸ்க்காக வேலை செய்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கொடிசியாலோ நான் கத்த லாஸ்ட்டு ஒரு வென்ஸ்டேலேருந்து இங்கே இங்கே இருக்கேன். இங்கே அந்த த்ரீ டேஸாக எனக்கு ப நல்லா ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸு, பயங்கரமான இன்ட்ரெஸ்டடான ஃபார்மர்ஸு, டீலர்ஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிறையா ப்ரெஷ் நிறையா கேள்விகள், அதாவது நம்ம வந்து இந்தந்த கிர ஆமாம்
நிறைய விவசாயிகள் கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா இதோட டெக்னாலஜியே வந்து புதுமையாக இருக்குல்ல.
ஆமாம் டெக்னாலஜி இல்லாமல் இப்போ இந்த இந்த இப்போலாம் என்ன ஆகுதுன்னா, இந்த விவசாயிங்கிறது வந்து இப்போது ஒரு வெறும் க கல்டிவேஷன் மட்டும் கிடையாது.
ஓகே சார்.
இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. எதனாலனா இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகம், அதுலேருந்து அதுலேருந்து வர்ற வருமானமும் அதிகம் தான். அதனால என்னன்னா, இப்போ விவசாயிகளுக்கு வந்து எல்லாமே வந்து மைன்யூட் டீட்டெயில்ஸில் வந்து அவங்களுக்கு எல்லாம் நல்லா இன்ஃபர்மேஷன் வேணும்.
விவசாயிகளுக்கு வந்து இப்போ டிஜிட்டலில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரலாம். ஸோ விவசாயிகள் இடத்துலேருந்து நானும் ஒரு சில கேள்விகள் கேட்கலாமா?
கேளுங்க, கண்டிப்பாக கேட்கலாம்.
ஓகே சார். இப்போ உங்கள் கம்பெனி வந்து ரெண்டு விதமான இயற்கை உரம் வந்து தயார் பண்ணுறீங்க.
ஆமாம்,
அந்த இயற்கை உரம் வந்து எங்கேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க சார்?
மெயினாக இந்த கேப்ளஸஸ்ங்கிறது வந்து ஜெர்மனிலேருந்து வர கம்பெனிங்க. இந்த இயற்கை உரம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்கள் வந்து ஒரு மைனிங் கம்பெனி.
சரிங்க சார்.
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தரையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கீழே போய் அங்கே வந்து இருக்கிற மே நேச்சுரல் மினரல்ஸ், அந்த மினரல்ஸ் வந்து நாங்கள் எடுத்து அது வந்து நாங்கள் மைன் பண்ணி இங்கே ப்யூரிஃபை பண்ணி ஆஸ் ஏ ஃபெர்டிலைசராக நாங்கள் கொண்டு வரோம். இதில் எந்த விதமான கெமிக்கல் ரியாக்ஷனோ இல்லைன்னா ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இன்வால்மெண்ட்டோ எதுவும் கிடையாது. கீழேருந்து வர்ற க்ரூடு ஓரை அதை பியூரிஃபை பண்ணி அதுலேருந்து இருக்கிற நேச்சுரல் மினரல்ஸை நம்ம கொண்டு வரோம். இப்போ இதில் நமக்கு வந்து மெயினாக இருக்கிற ப்ராடக்ட்டுங்கிறது வந்து ஒன்று இந்த காலி எஸ்ஓபி, இந்த பொட்டாசியம் சல்ஃபேட் அப்படிங்கிற ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து பவுடர் மூலியமாகவும் கிடைக்கும், அதே மாதிரி கிரானுலர் மூலியமாகவும் கிடைக்கும். இது வந்து ஒரு விவசாயி இது வந்து ஆஸ் ஏ ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்தால் பவுடர் மூலியமாக கொடுக்கலாம். அதே வந்து சாயில் போட்டு சாயில் அப்ளிகேஷன் பண்ணணுன்னா கிரானுலர் மூலியமாக பண்ணலாம். இதில் வந்து ஐம்பது percent potassium, eighteen percent பதினெட்டு பர்சன்ட் வந்து சல்ஃபரு, குளோரைடு வந்து இதில் இல்லவே இல்லைங்க. அந்த குளோரைடு இல்லாததுனால தான் இந்த கேஷ் கிராப்ஸ்க்கு வந்து நல்லா நியூட்ரியன்ட் அப்டேக்கும், அது இல்லாமல் நல்ல ஈல்டு இம்ப்ரூவ்மெண்ட்காக. இப்போ வந்து நீங்கள் பனானா அந்த யாழா பழமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அந்த காய்கறி மாதிரி ப பழம் மெயினாக வந்து இந்த வெங்காயம், இல்லைன்னா அந்த கார்லிக், அதுக்கப்புறம் இந்த ரைசோம், இந்த என்னது நம்ம டர்மரிக் அப்படின்பாங்க இல்லையா, மஞ்சள், அந்த மஞ்சள், இந்த மாதிரி கிராப்ஸ்க்கெல்லாம் வந்து பயங்கர அற்புதமான ஈல்டு கிடைக்கும்.
மஞ்சள். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த டஃப்னஸ், அதாவது மஞ்சளில் என்ன வேணும் உங்களுக்கு, டைட்டான மஞ்சள் வேணும், அதாவது அது சாஃப்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு டைட்னஸ் வேணும்னா இது இந்த காலி எஸ்ஓபிங்கிற ப்ராடக்ட் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது அதே மாதிரி இப்போது நம்ம இந்த ஏலாங்கிற ப கிராப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா பஞ்ச் வெயிட் வர்றதுக்கு, ஏலக்காய் அதாவது பனானா, அதில் வந்து பஞ்ச் வெயிட் நல்லா வர்றதுக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரூட் சைஸ் இம்ப்ரூவ் ஆகி ஃப்ரூட்டோட ஷைனிங்கு இந்த மாதிரி இதில் அப்ளை பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகும்.
ஏலக்காய். ஏலக்காய். ஓகே Okay sir. Plus டிசீஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுமா?
ஆனால் டிசீஸ் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பொட்டாசியம் வந்து அங்கிற ஒரு நியூட்ரியன்ட் இருக்கும்போது எந்த இதில் இருந்தாலும் சரி, பொட்டாசியம் ஆகுது சல்ஃபர். இப்போ சல்ஃபருங்கும்போது நீங்கள் வந்து ஆல்ரெடி விவசாயி வந்து ஒரு டஸ்டிங், சல்ஃபர் டஸ்டிங் அப்படின்னு பண்ணுவாங்க. எதனால சல்ஃபருக்கு வந்து ஒரு டிசோஸ் ஒரு நோய் தா தாக்கிறத க ஒரு சத்து இருக்கிறதுனால அது சல்ஃபர் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ஃபஞ்சிசைடு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால பொட்டாசியம்க்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும். அதாவது அந்த நோயோ இல்லைன்னா அந்த பூச்சியோ அந்த ப நம்ம கிராப்பில் வராமல் தடுக்கிறதுக்காக ஒரு சத்து கொடுக்குற கெப்பாசிட்டி பொட்டாசியத்துக்கு இருக்குது. அதே மாதிரி சல்ஃபருக்கும் இந்த ஸோ இந்த ரெண்டு நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால இப்போ அந்த அந்த பிளான்ட்டுக்கு வந்து ஒரு ஹார்டினஸ் கொடுக்கும். அந்த ஹார்டினஸ் கொடுக்கறதுனால அந்த எந்த விதமான நோயும் எந்த விதமான இன்செக்டும் உள்ளே வரத்துக்கு யோசனை பண்ணாது.
Okay okay sir. இப்போ இது தமிழ்நாட்டில் எப்படி சார் வரவேற்பு இருக்குது விவசாயிகள்கிட்ட?
தமிழ்நாட்டில் எப்படி வர வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து எங்கள் ப்ராடக்ட் இந்த பேட்டன்ட் காலி அப்படிங்கிற ப்ராடக்ட் இன்னொன்று இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இந்த பேட்டன்ட் காலிங்கிறது வந்து இது பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபர் அங்கிற மூணு நியூட்ரியன்ட் இருக்கிற ப்ராடக்ட்டுங்க இந்த பேட்டன்ட் காலி. இந்த பேட்டன்ட் காலியில் வந்து முப்பது பர்சன்ட் பொட்டாசியம், அப்புறம் வந்து பத்து பர்சன்ட் மெக்னீஷியம், அப்புறம் செவன்டீன் பர்சன்ட் சத் பதினேழு பர்சன்ட் சல்ஃபர் அப்படின்னு இருக்குது. மெயினாக இதில் என்னென்னா, அதாவது பொட்டாசியம் முப்பது மெக்னீஷியம் பத்து அப்படின்னு பார்க்கும்போது பொட்டாசியத்துக்கு மெக்னீஷியத்துக்கு நடுவில் இருக்கிற ரிலேஷ ஒரு ரேஷியோ வந்து மூணு is to ஒன்று. அந்த மூணு is to ஒன்று ஏன் கொண்டு வரோன்னா, பொட்டாசியம் வந்து நல்ல நியூட்ரியன்ட்டு, நல்ல ஈல்டு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் பொட்டாசியத்துக்கும் மெக்னீஷியத்துக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன் என்னென்னா, இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஆகாதுங்க. ஒன்று, பொட்டாசியம் பிளான்ட்டுக்குள்ளே போகும்போது மெக்னீஷியத்தை வந்து தடு இதுக்கு கீழே சப்ரஸ் பண்ணிடும், அது வந்து மேலே ஏற விடாது. அதனால் எப்பப்பெல்லாம் பொட்டாசியத்தை கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் வந்து மெக்னீஷியம் சேர்ந்து கொடுக்கணும். அதனால தான் இந்த பேட்டன்ட் காலி அப்படிங்கிற ப்ராடக்ட்டு பிளான்ட்ஸ்க்கு வந்து எந்த மொத்த எந்த டோஸில் வேணுமோ அதே டோஸில் நாங்கள் ஒரு பேட்டன்ட் டெக்னாலஜி மூலிமா இந்த இயற்கையினால் வர வர்ற மினரல்ஸ்லேருந்து நாங்கள் இந்த பெட்ட இந்த உரவு டெவலப் பண்ணுறோம். இந்த ரெண்டு உரமும் வந்து நம்ம இப்போ ஜெர்மனிலேருந்து இந்தியா கொண்டு வந்து இந்தியாவிலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் லாஸ்ட் ஒரு டூ இயர் ரெண்டு வருஷமாக நாங்கள் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இது வந்து எந்த விதமான பிளான்ஸுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க?
ஓகே, இது ரொம்ப நல்ல கொஸ்டின் கேட்டீங்க நீங்கள். எதனாலனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாழைங்கிற ஒரு ஒரு கிராப் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன். வாழையில் வந்து இது வந்து ஒரு ஒன் இயர் கிராப்புங்க, பத்துலேருந்து பன்னெண்டு மாதம் இருக்கும். இந்த பத்துலேருந்து பன்னெண்டு மாதம் இருக்கிற அந்த லாங் டியூரேஷன் கிராப்பில் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ட்ரிப் ஆரம்பிச்சிங்கன்னா வந்து லாஸ்ட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன போடணும் அப்படிங்கிறத ஒரு வாய் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்காது. அதனால் இந்த பேட்டன்ட் காலிங்கிற ப்ராடக்ட் வந்து நீங்கள் பிளான்டிங் டைமில் ஒரு தடவை, அதுக்கப்புறம் ஒரு பிளான்ட் வந்து ஒரு மூ மூணு மூணுலேருந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் வந்து ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ள ஒரு ஒரு வாட்டி, இந்த மாதிரி மூணு டோஸில் போட்டிங்கன்னா எல்லா டைம்லேயும் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து எட்டு எட் எட்நூறுலேருந்து ஆயிரம் பிளான்ட் வச்சுருப்பீங்க ஒரு ஏக்கருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு கிலோ எல்லா ஒரு ஒரு டோஸ்க்கும் போட்டிங்கன்னா உங்கள் வாழைக்கு வந்து potassium requirement, magnesium requirement, sulphur requirement இதெல்லாம் நல்லா கொடுத்து நல்லா ஈல்டு வர்றதுக்கு, பஞ்ச் வெயிட் அதிகமாக வர்றதுக்கு, ஃப்ரூட்டோட ஷேப்பு, ஃப்ரூட்டோட அந்த ஃபர்ம்னஸ்ஸு, அதுக்கப்புறம் அதோட ஷைனிங்கு இதெல்லாம் இருந்துட்டு இது வந்து பழம் வந்து ஒரு லாங் ஷெல்ஃப் லைஃபாக ஒரு ரொம்ப லாங் ஸ்டோரேஜ் லைஃப் கொடுக்குற மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம பேட்டன்ட் கொல்லி பேட்டன்ட் காலி மூலியமாக கிடைக்கும்.
சரி.
அதே மாதிரி இப்போல்லாம் வந்து எம்ஓபி இதில் வந்து நம்ம வாழை இல்லாமல் இப்போது வெங்காயம் வெங்காயம்ங்கிறது வந்து இப்போது வெங்காயமில் நமக்கு மெயினாக வேணுங்கிறது வந்து சைஸுங்க. நல்ல ஒரு யூனிஃபார்ம் சைஸு, எல்லா வெங்காயம் வந்து ஒரே சைஸில் இருந்து அதுக்கப்புறம் ட்ரை ஆகணும். இப்போ மார்க்கெட்டுக்கு வரும்போது வெங்காயம் வந்து அப்படியே குறை குறையான்னு இருந்ததுன்னா, மாய்ஸ்சரோடு இருந்ததுன்னா அதில் வந்து வெங்காயத்துக்கு வந்து மார்க்கெட்டபிலிட்டி இருக்காது. அதனால் வெங்காயத்தில் இதோட நல்ல டோஸ் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வெங்காயமில் வந்து கே மினிமம் நீங்கள் வந்து பிளான்டிங் டைமில் ஒரு ஐம்பது கிலோ போட்டால் நல்ல ஈல்டு, நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். மினிமம் ரெஸ்பான்ஸ் வேணும்னா க கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சு கிலோவாவது நீங்கள் போட்டே ஆகணும் வெங்காய வெங்காயம் கிராப்பில். அப்புறம் வந்து வாட்டர் மில்லனுங்கிறது ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பயங்கரமான ஒரு அதிகமான ஏரியாவில் கல்டிவேட் பண்ணுற கிராப்பு. இந்த வாட்டர் மில்லன்லேயும் கூட இப்போது நம்ம விவசாயி ஆல்ரெடி யூஸ் பண்ணுறாங்க. மெயினாக வந்து பிளான்ட்டிங்கில் நீங்கள் ப பிளான்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி மல்ச்சு போட்டதுக்கப்புறம் அந்த ஹோலில் வந்து நீங்கள் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு இருபதுலேருந்து முப்பது கிராம் ஒரு ஒரு ஹோலுக்கு போட்டால் இது இப்போ பேட்டன்ட் காலியோட ரிசல்ட் உங்களுக்கு க நல்லா தெரியும் வாட்டர் மில்லனில்.
ஏன்னா தர்பூ தர்
இல்லை நான் நான் வந்து சாயிலில் போட முடியல பிளான்டிங் டைம்லன்னா இது தண்ணியில் கூட கரைய வைக்கிறாங்க. நம்ம விவசாயி நான் நிறைய பேர் பார்த்தா தாராளமாக கரைய வைக்கிறாங்க. கரைய வச்சுட்டு ட்ரெட்ஜிங் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரிப் மூலியமாகவும் கொடுக்கலாம். அது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது.
ஏன்னா அதுக்கு வந்து நிறைய சத்துக்கள் தேவை. ஏன்னா தர்பூசணின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா சைஸே பெருசாக இருக்கும்.
ம்
ஸோ அப்போ அதுக்கு வந்து அடிப்படையாக உரம் வந்து ரொம்ப தேவை.
ஆமாம். நீங்கள் சொன்ன மாதிரி தர்பூஜி சை சைஸு ஒன்றுங்க, இன்னொன்று வந்து டேஸ்ட். இப்போ நீங்கள் கட் பண்ணி அந்த ஃப்ளஷ் வந்து பார்த்தாலே ரெட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஆ டேஸ்ட். ஆமாம்.
அது இல்லாமல் சாப்பிடும்போது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்வீட்னஸ்க்கும் அந்த நல்ல ஃப்ளஷ்ஷை ஒர்க் வர்றதுக்கும் வந்து நமக்கு வந்து இந்த பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபருங்கிற நியூட்ரியன்ட் வந்து பயங்கரமாக ஹெல்ப் ஆகும். அதனால தான் இந்த பேட்டன்ட் காலிங்கிற ப்ராடக்ட் நம்ம தமிழ்நாடுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது.
Okay sir.
சரிங்களா? அது இல்லாமல் இப்போ வந்து மற்ற காய்கறி கிராப்ஸ்லேயும் வெஜிடபிள்ஸில் எல்லா வெஜிடபிள்ஸில் இப்போ வெஜிடபிள்ஸில் என்னென்னங்க இப்போ மல்டிபிள் ஹார்வெஸ்ட் நடக்கும். நீங்கள் டொமேட்டோ சரி, கேப்சிகம் சரி, இல்லைன்னா வந்து நம்ம குக்கும்பர் அப்படிங்கிற கிராப்ஸில் வந்து மல்டிபிள் ஹார்வெஸ்ட் நடக்கும். இந்த மல்டிபிள் ஹார்வெஸ்ட்டில் எப்பவுமே ட்ரிப் மூலியமாக கொடுத்தோம்னா அந்த சத்து வந்து ட்ரிப் மூலியமாக பத்தாது. பிளான்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஷிஃப்ட் வேணும். ஒரு ஷிஃப்ட் வேணும்னா அதுக்கு நீங்கள் சாயில் மூலியமாக பிளான்டிங் டைமில் சரி, இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ஹார்வெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் நாலாவது ஹார்வெஸ்ட்லேயோ இல்லை மூணாவது ஹார்வெஸ்ட்லேயோ சாயில் மூலியமாக போட்டாலும் கூட பேட்டன்ட் காலி வந்து நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கும். அதே மாதிரி சுகர் கேன் வந்து ஒரு நல்ல கிராப்புங்க. சுகர் கேனுக்கு வந்து மெக்னீஷியமோட ரெஸ்பான்ஸ் பயங்கர அதிகமாக இருக்கும். மெயினாக என்னென்னா சுகர் கேன் மெக்னீஷியம் இருக்கிறதுனால இந்த லீஃப் சைஸ் வந்து நல்லா ப்ராடாக்கி லீஃப் ஏரியா இன்க்ரீஸ் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாக இந்த நம்ம பிரகாஷ் இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அந்த ஃபுட் பிளான் ப்ரிப்பேர் பண்ணுற ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ராசஸ் மூலியமாக நல்லா க்ரோத்து கொண்டு வரும். அதனால இந்த சுகர் கேனோட லெங்த் இன்க்ரீஸ் பண்ணி இந்த இன்டர்னோடல் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்பர் ஆஃப் இன்டர்னோட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி அந்த கேனோட கர்த்து இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஈல்டு அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் வந்து சுகர் கேனில் பேட்டன்ட் காலியோட அப்ளிகேஷன் ஆல்ரெடி மகாராஷ்டிராவில் பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஈல்டு இன்க்ரீஸ் வந்து பேட்டன்ட் காலி மூலியமாக வந்திருக்குது. எங்கள் விவசாயி என்ன சொல்கிறாங்கன்னா சுகர் ரிகவரி வந்து சுகர் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபத்த இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருது அப்படின்னு எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்குது. அதனால் இதையும் நீங்கள் கண்டிப்பாக சுகர் கேனில் நீங்களாக யூஸ் பண்ணி இதோட பெனிஃபிட் என்னன்ட்டு எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடிஞ்ச வாய்ப்பு கொடுத்தா இந்த சேனலுக்கு ரொம்ப நன்றி. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த கேஷ் கிராப்ஸில் வந்து ஒரு இன்னோவேட்டிவான நியூட்ரிஷன் பண்ணணுங்க. அதுக்கு வந்து கே பிளஸ்எஸ் நாங்கள் ஜெர்மன் கம்பெனி. நான் வந்து ஒரு பிஹெச்டி ஒரு அக்ரானமிஸ்ட்டு. உங்களுக்கு இந்த இந்த மாதிரி எங்கள் அக்ரானமிஸ்ட் எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்களுக்கு காவியன் அப்படின்ட்டு எங்கள் அக்ரானமிஸ்ட் இருக்கார். ஸோ அவரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இவர் காவியனுங்கிறது வந்து இவர் நம்ம தமிழ்நாடு அக்ரானமிஸ்ட்டு கே பிளஸ்எஸ்க்கு. ஸோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, இவர் வந்து எல்லா டைம்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருப்பார். நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங் உங்களுக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். So all the very best. நாங்கள் வந்து உங்களோட சேர்ந்து ம ம- ம- மறுபடியும் சந்திக்கிறதுக்காக நான் யோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோம்.
சரி, எங்கள் சே எங்கள் சேனல் மூலயமாவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா ஜெர்மனிலேருந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து உதவணும், ப்ளஸ் வந்து நல்ல கிராப்ஸ்க்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் வந்து ஒரு பிஸ்னஸ் தாண்டி இந்த ஃபீல்டில் வந்து ஜெர்மனிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது ஒரு ஆ, நல்ல விஷயமா பார்க்குறோம் sir.
ரொம்ப நன்றி,
Thank you sir.
ரொம்ப நன்றிங்க. கே பிளஸ்எஸ்ங்கிறது நம்ம கம்பெனி. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஆ, நல்லா நல்லா ப்ராடக்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay sir, thank you.
நன்றி.
உழவின்றி உணவில்லை நேயர்கள் எல்லாரும் நம்ம உரத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பயிரில் நல்ல மகசூல் பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நன்றி, வணக்கம்.